எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம திரை விமர்சனத்தில் பார்க்க போகிற படம் Rathnam vishal, பவானி சங்கர், விஜயகுமார், யோகி பாபு நடிப்பில் வெளிவந்திருக்க படம் தான் ரத்னம். ஹரி இயக்கத்தில் வெளிவந்திருக்க இந்த படம் ரொம்பவே எதிர்பார்ப்போட வெளியாச்சு. ரத்னம் படத்தோட கதை என்னன்னு பார்க்கலாம். சிறு வயதிலே தன் அம்மாவை இழந்த விஷால் தனிமையில் வாழ்ந்துட்டு இருக்காரு. அந்த டைமில் நம்ம சமுத்திரக்கன்னிக்கு ஒரு பெரிய ஆபத்து, ஒரு பெரிய கும்பல் வந்து அவரை மடக்கி கொலை பண்ண பார்க்குறாங்க. அப்போ அந்த இடத்துல சின்ன வயசாக இருந்த விஷால் வந்து கொலை பண்ண வந்த அந்த லேடியை கொலை பண்ணிடுறாரு. அதனால் ஜெயிலுக்கும் போயிடுறாரு. ஜெயில் வாழ்க்கை முடிஞ்சு திரும்பி வரும்போது சமுத்திரக்கண்ணியே விஷாலை தான் பிள்ளையா வளர்க்குறாரு. விஷாலும் அவரை மாமான்னு கூப்பிடுறாரு. அந்த ஏரியாலே பார்த்தீங்கன்னா பயங்கரமான ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு நல்லதுக்காக அருவாளை தூக்குன ஒரு கூட்டமாக இருக்கிறாங்க சமுத்திரக்கனியும் விஷாலும். சமுத்திரக்கனிக்கு ஏதாவது ஒன்றுனா விஷால் என்ன வேணால் செய்வேன்னு சொல்கிறதும், விஷாலுக்கு எது ஒன்றுனா நான் எதை வேணால் செய்வேன்னு சமுத்திரக்கனி சொல்கிறதும் படத்தில் அவங்களோட பாண்டிங் ரொம்பவே நல்லாயிருக்கு. இதில் நீட் எக்ஸாம் எழுதுறதுக்காக பவானி சங்கர் தமிழ்நாட்டுக்கு வராங்க. அந்த இடத்துல ஒரு ரவுடி கும்பல் அவங்கள வெட்ட வராங்க. அவங்கக்கிட்டேருந்து விஷால் காப்பாற்றுறது மட்டும் இல்லாமல், அவ யார் தெரியுமா, அவங்க யார் தெரியுமா, நீ எப்படி அவங்களை கை வச்சா, அவங்களுக்கு யாரும் இல்லைன்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி சம்மந்தமே இல்லாத பிரியா பவானி சங்கருக்கு விஷால் ஏன் இந்த அளவுக்கு ஆத்திரப்படுறாரு, ஏன் அவங்கள தொடர்ந்து பாதுகாப்பு பண்ணிக்கிட்டே இருக்கார் அப்படின்றத செகண்ட் ஹாஃபில் இயக்குனர் ஹரி ரொம்ப ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸில் அழகாக சொல்லியிருக்காரு. படத்தில் சண்டை காட்சிகள்லாம் ரொம்பவே அற்புதமாக இருக்குது. குறிப்பாக சிங்கிள் ஷாட் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் ப்ரொமோட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு காட்சி படத்தில் பார்க்கும்போது சிங்கிள் ஷாட் மாதிரியே தெரியல, அந்த அளவுக்கு ரொம்பவே பயன்படுத்தியிருந்தாங்க அந்த சண்டை காட்சியை. பொதுவாக சிங்கிள் ஷாட்னா கேமரா அந்த ஹீரோவை சுற்றி சுற்றி வரும், லாங்கில் போகும், ஃப்ரண்ட்டில் வரும். பட் இந்த படத்தில் சிங்கிள் ஷாட்லேயே ட்ரோன் கேமரா வச்சு நல்லா டாப் ஆங்கிள், சேசிங்கு, ஃபைட்டிங்கு, ஜீப்பில் கேமரா உள்ளே போய் வெளியே வருது, இந்த மாதிரி பல வித்தைகளை பண்ணியிருந்தாங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு அந்த சிங்கிள் ஷாட் வந்திருந்தது. ரொம்பவே சூப்பராகவும் இருந்தது. மொத்தத்தில் ரத்தனம் படம் ஒரு பழைய விஷாலை பார்த்த மாதிரியும் ஹரிக்கு ஒரு கம்பேக்காகவும் இருந்தது இந்த படம். கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்கள். உங்களுக்கும் ஒரு சுறுசுறுப்பான ஒரு கதைக்களத்தோட ரொம்ப ஒரு ஆர்வமாக கொடுத்துருப்பாங்க. நமது Tamil Cinema சேனல் வழங்கும் மதிப்பெண் 5க்கு 4. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.